தரையில் உட்கார்ந்துருக்கிறீங்க. நான் நின்னு பேசுறேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்முடைய நகரம் சுத்தமாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் நீங்க. அது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்கு தெரியும், கொரோனா காலகட்டத்துல எத்தனை பேர் உயிர் கொடுத்தீங்க அப்படிங்கறத நாங்க நன்றி கடனோடு இன்னைக்கு ஞாபகம். இந்த கோவை மாநகராட்சி அனைத்து தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு, இங்க நம்முடைய தினக்கூலி துப்புரவு பணியாளர் சகோதரிகள் சகோதரர் இருக்கிறீங்க, டெங்கு ஒழிப்பு டிபிசி பணியாளர் இருக்கிறீங்க, குடிநீர் விநியோக பணியாளர், எல்லா கூட்டமைப்புகளும் ஒன்றாக இணைந்து வந்திருக்கிறது. நீங்களும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவங்க, எல்லா நேரத்திலையும் வேலை பார்க்கிறவங்க, செம்மொழி மாநாட்டிலிருந்து வேலை பார்க்கிறவங்க இங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு வேற வழி இல்லாம நான்காவது நாளாக தொடர்ந்து கலெக்டர் ஆபீஸ் வெளியே வீதியில் உட்கார்ந்து போராட்டம். முதல்ல இங்க நாங்க வந்திருப்பது என்னோட நம்ம மாவட்டத்தினுடைய தலைவர் ரமேஷ் அண்ணன், ஏ பி முருகானந்தம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்க இருப்பது காரணம் என்னன்னா, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்காக வந்திருக்கோம். நாங்க வெறும் ஆதரவோட நிக்க போறது இல்லைங்க, ஆதரவோட நிக்க போறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய பணியெல்லாம் நம்ம நிரந்தரம் ஆக்கிடுறோம் அப்படின்னு தான் வந்தாங்க. நிரந்தரமா உங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அதன் பிறகு எல்லா இடத்திலுமே தனியார் மயமாயிருச்சு. கடந்த நான்கு ஆண்டுகளா பாக்குறோம். அது நீங்களும் இங்க எழுதியிருக்கிறீங்க, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி நான்காம் நிலை பணியாளர்கள் எல்லா இடத்துலையும் பிரைவேடைஸ் பண்ணனால இந்த கோரிக்கையை எல்லாம் மறந்துட்டாங்க. இது முதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, உங்களுக்கு வரவேண்டிய ஊதியம் முறையாக சரியாக கரெக்டா வரணும். ஏன்னா அரசாணை ரெண்டாயிரத்தி பதினேழுல அரசாணை அறுபத்தி இரண்டு, அதுல என்ன சொன்னாங்கன்னா ஒருத்தருக்கு எழுநூத்தி எழுபது ரூபா கொடுக்கணும். அதிலும் சரியா வருதா? முதல்ல வரல. மூணு கான்ட்ராக்ட் இருக்கிறாங்க. நானூத்தி எண்பத்தாறு எண்பத்தாறு ரூபா ஒருத்தர் கொடுக்குறாரு, ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா ஒருத்தர் கொடுக்குறாரு, ஒரு ஒருத்தர் ஒன்னொன்னு கொடுக்குறாங்க. இந்த மூன்று கான்ட்ராக்டருமே இன்னைக்கு உங்க பேச்சுவார்த்தை நீங்க பண்றதுனால ஒரே இடத்துக்கு வர்றாங்க. அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்க நிரந்தர பணியாளர்களாக மாற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. நாங்களும் உங்களுக்காக மாநில அரசுக்கு போராடுவோம். ஆனா குறைந்தபட்சம் இன்னைக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு நம்முடைய மாநகராட்சியினுடைய கமிஷனர் ஐயா, கலெக்டர் ஐயா குறைந்தபட்சம் எல்லாம் இணைஞ்சு மூன்று கான்ட்ராக்டரை கூப்பிட்டு உங்களுக்கு எழுநூத்தி எழுபது ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது குறைந்தபட்சமா நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால நாங்க இன்னும் ரெண்டு நாள் பாக்குறோம். தலைவர் அதான் சொன்னாங்க, ரெண்டு நாள் பாக்குறோம். ரெண்டு நாள்ல உங்க போராட்டம் முடிவுக்கு வரலினா பாரதிய ஜனதா கட்சியும் உங்க போராட்டத்தை கலந்துக்கணும். அதனால இன்னைக்கு நாலாவது நாள் முதல் கட்ட பேச்சுவார்த்தை. ஒரு கான்ட்ராக்டர் ஏத்துக்கிட்டாங்க, ஒருத்தர் ஏத்துக்கல. பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. எல்லாமே விசாரிச்சுட்டு தாங்க வந்தோம், அதிகாரிகிட்டையும் பேசணும். அதனால ரெண்டு நாள்ல இது முடிவுக்கு வரவில்லை என்றால் நாங்களும் உங்களோட வந்து உட்கார்றோம்.
இதை இன்னும் பெருசு பண்ணுவோம். நாங்களும் வர்றோம், சகோதர சகோதர உட்கார்றோம். அரசுக்கு இன்னும் அழுத்தம் கொடுத்து பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கி, ஏன்னா ஜனநாயகம் தான். முதல்ல கோரிக்கையை சொல்லணும். கோரிக்கையை ரோட்டுக்கு வரணும். ரோட்டுக்கு வந்த பிறகு கூட காவல்துறை தொந்தரவு கொடுக்காத கொடுக்காம அறவழியில் இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டெப்பா போயிட்டு இருக்கிறீங்க. இதற்கும் அவங்க செவி கொடுக்கலைன்னா நாங்க உங்களோட வந்து உட்கார்றோம்.
நீங்க வந்தோன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க சார்.
நானே வர்றேன், நானே வந்து உங்களோட உட்கார்றேன். நான் உங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு போறேன்க்கா. இது நடக்கலைன்னா நானும் உங்களோட வந்து அமர்ந்துக்கிறேன். ஆனால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம். உங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிறோம். பணம் எழுநூத்தி எழுபது அரசாணைப்படி வரணும். மாநில அளவுல உங்க சங்கம், கூட்டமைப்பு தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து போராடுறோம். எலெக்ஷன் வரப்போது மறுபடியும் தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, மறுபடியும் பெர்மனன்ட்டுப்பாங்க.
நீ எல்லாம் இந்த முட்டாளுங்களை நம்பவே மாட்டோம்.
அக்கா இல்ல அக்கா அக்கா நான் அரசியல் கட்சியை குறை சொல்லல. இந்த முறை பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்கன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க. நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் முன்னாடி பண்றீங்களோ, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க. அந்த கோரிக்கையை நீங்க எடுத்தீங்கன்னா தலைவர் என்ன, தலைவர் என்ன?